Pradeep Ranganathan Tamil சினிமாவின் சமீபத்திய காலங்களில் எழுந்த ஒரு இயக்குனர் மற்றும் நடிகர். 1993ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி சென்னையில் பிறந்த இவர் தனது 32 வயதில் தமிழ் திரையுலகில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளார். அவரது படைப்புகள் இளைஞர்களின் வாழ்க்கை, காதல், சமூக பிரச்சனை போன்றவற்றை நகைச்சுவையுடன் கலந்து சொல்வதால் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. கோமாளி மற்றும் love today போன்ற படங்களின் மூலம் இயக்குநராகவும் நடிகராகவும் பிரபலமடைந்த பிரதீப் 2025ஆம் ஆண்டில் dragon, dude போன்ற படங்களுடன் தனது பயணத்தை தொடங்குகிறார். Pradeep Ranganathan இன் வாழ்க்கை, கெரியர், விருதுகள் மற்றும் தமிழ் சினிமாவில் அவரது தாக்கம் ஆகியவற்றை விரிவாக ஆராய்வோம். Pradeep Ranganathan சென்னையில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். சென்னையின் SSN பொறியியல் கல்லூரியில் படித்தார். இந்த கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்ற பிரதீப் தனது கல்லூரி காலத்தில் திரைப்படங்கள் மீது ஆர்வம் கொண்டார். அவர் கல்லூரி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று குறும்படங்கள் தயாரிக்க தொடங்கினார். இது அவரது திரைப்பயணத்தின் ஆரம்ப படியாக அமைந்தது. கல்லூரி வாழ்க்கையில் பிரதீப் தனது நண்பர்களுடன் சேர்ந்து சிறு சிறு வீடியோக்களை உருவாக்கினார். இந்த அனுபவம் அவருக்கு திரைக்கதை எழுதுதல், இயக்குதல் மற்றும் எடிட்டிங் போன்ற திறன்களை வளர்த்தது. 2015ஆம் ஆண்டு அவர் உருவாக்கிய வாட்ஸ்அப் காதல் என்ற குறும்படம் அவரது முதல் குறிப்பிடத்தக்க படைப்பாக அமைந்தது. இந்த குறும்படத்தில் அவர் நடிகராகவும் இயக்குநராகவும் எடிட்டராகவும் பணியாற்றினார். இது இளைஞர்களின் காதல் வாழ்க்கையை நவீன தொழில்நுட்பத்துடன் இணைத்து சொன்னது. இது அவருக்கு சிறிய அளவிலான அங்கீகாரத்தை பெற்றுத்தந்தது. பிரதீப்பின் ஆரம்ப வாழ்க்கை பல இளைஞர்களைப் போலவே கனவுகளுடனும் சவால்களுடனும் இருந்தது. பொறியியல் படித்து முடித்த பிறகு அவர் திரைத்துறையில் நுழைய விரும்பினார். ஆனால் அது எளிதான பாதையல்ல. பல குறும்படங்களை உருவாக்கி யூடியூப் போன்ற தளங்களில் பகிர்ந்தார். இந்த குறும்படங்கள் அவருக்கு தயாரிப்பாளர்களின் கவனத்தை ஈர்த்தன. குறிப்பாக ரவிமோகன் மற்றும் வேல்ஸ் இன்டர்நேஷனல் போன்ற தயாரிப்பு நிறுவனங்கள் அவரது திறமையை அங்கீகரித்தன. இது அவரது முதல் முழு நீள திரைப்படமான கோமாளிக்கு வழிவகுத்தது. Pradeep Ranganathan இன் திரைப்பயணம் குறும்படங்களுடன் தொடங்கியது. வாட்ஸ்அப் காதல் தவிர ஆப்லாக் என்ற குறும்படமும் அவரது முக்கிய படைப்பு. இது காதல் உறவுகளில் தொழில்நுட்பத்தின் தாக்கத்தை பற்றியது. இந்த குறும்படம் பின்னர் அவரது இரண்டாவது படமான லவ் டுடேயின் அடிப்படையாக அமைந்தது. 2019ஆம் ஆண்டில் பிரதீப்புக்கு LKG என்ற படத்தில் பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. இது அவருக்கு திரைக்கதை எழுதுவதில் அனுபவத்தை தந்தது. அதே ஆண்டு அவர் இயக்கிய முதல் படமான கோமாளியும் வெளியானது. இந்த படம் காஜல் அகர்வால், ரவிமோகன் போன்ற நட்சத்திரங்களுடன் உருவானது. படத்தின் கதை, ஒரு நபர் 16 ஆண்டுகள் கோமாவில் இருந்து விழித்தெழுந்து உலக மாற்றங்களை எதிர்கொள்வதை பற்றியது. இது நகைச்சுவை மற்றும் சமூக விமர்சனத்தை இணைத்தது. கோமாளி வெளியீட்டுக்கு முன் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ட்ரெய்லரில் ரஜினிகாந்த் பற்றிய ஒரு காட்சி ரசிகர்களிடம் எதிர்ப்பை தூண்டியது. ரஜினிகாந்த் 1996இல் அரசியலில் நுழைவதாக கூறிய பழைய காட்சியை கிண்டல் செய்தது. இதனால் ரசிகர்கள் போராட்டத்தை அறிவித்தனர். படக்குழு அந்த காட்சியை நீக்கியது.
இருப்பினும் படம் வெளியான பிறகு வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை அத்திரைப்படம் பெற்றது. பிரதீப் இந்த திரைப்படத்தின் கிளைமாக்ஸில் ஜோசப் என்ற கதாபாத்திரத்தில் கேமியோ தோற்றத்தில் நடித்திருந்தார். இந்த படம் பிரதீப்புக்கு சிறந்த அறிமுக இயக்குனர் விருதை பெற்றுத்தந்தது. அவரது இயக்கப்பாணி, இளைஞர்களின் மொழியில் கதை சொல்வது, நகைச்சுவை கலந்த உரையாடல்கள் போன்றவற்றை பாராட்டப்பெற்றன. கோமாளியில் அவர் பைசா நோட்டு மற்றும் ஹாய் சொன்னா போதும் போன்ற பாடலுக்கு பாடலாசிரியராகவும் பணியாற்றினார். 2022ஆம் ஆண்டில் வெளியான love today பிரதீப்பின் சினிமா வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இந்த படம் அவரது குறும்படமான ஆப்லாக்கை அடிப்படையாக கொண்டு உருவானது. சிறிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட இது தமிழ்நாட்டில் மட்டுமே வெளியானது. ஆனால் வெளியீட்டுக்கு பிறகு பெரும் வெற்றி பெற்றது. 70 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. படத்தில் பிரதீப் உத்தமன் பிரதீப் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். கதை ஒரு ஜோடி தங்கள் போன்களை பரிமாற்றம் செய்து ரகசியங்களை அறிந்து கொள்வதை பற்றியது. இது இளைஞர்களின் காதல் வாழ்க்கையை யதார்த்தமாக சித்தரித்தது. பிரதீப் இந்த படத்தில் இயக்குனர், எழுத்தாளர், நடிகர் என பல பொறுப்புகளை ஏற்றார். அவர் அனைத்து பாடல்களுக்கும் பாடலாசிரியராகவும் இருந்தார். love today திரைப்படம் பிரதீப்பை ஓவர் நைட்டில் நட்சத்திரமாக்கியது. இது அனைவருக்கும் தொடர்புடைய சூழ்நிலைகளை பிரதிபலிக்கிறது என்றார். இத்திரைப்படத்தின் மூலம் 2023 சைமா விருதுகளில் சிறந்த அறிமுக நடிகருக்கான விருதை வென்று கொடுத்தது. இந்த வெற்றி பிரதீப்புக்கு பெரிய நடிகர்களுடன் வேலை செய்யும் வாய்ப்புகளையும் தந்தது. அவர் விஜய்க்கு ஒரு கதை சொன்னதாகவும் பேட்டியில் கூறினார். 2025ஆம் ஆண்டு பிரதீப்புக்கு மிக முக்கியமான ஆண்டு. டிராகன் என்ற படத்தில் ராகவன் டிராகன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கிய இத்திரைப்படம் ஒரு வேடிக்கையான ரோலர் கோஸ்டர் சவாரி என்று பலராலும் விவரிக்கப்பட்டது. படம் வெற்றி பெற்றது. அவரது புகழை உறுதிப்படுத்தியது. dude என்ற திரைப்படம் அக்டோபர் 17ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. கீர்த்தீஸ்வரன் இயக்கிய இத்திரைப்படத்தில் மமிதா பைஜுவுடன் இணைந்து நடிக்கிறார். இதில் அவர் சிங்காரி என்ற பாடலில் பின்னணி பாடகராகவும் அறிமுகமாகிறார். ட்ரெய்லர் அக்டோபர் 9ஆம் தேதி வெளியானது. இது ரொமான்ஸ், ஆக்ஷன், காமெடி என அனைத்தும் கொண்டவை. லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற படம் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் உருவாகியது. ஆரம்பத்தில் தீபாவளிக்கு வெளியாகும் என்று திட்டமிடப்பட்டது. ஆனால் dude திரைப்படத்துடன் மோதலை தவிர்க்க டிசம்பர் 18ஆம் தேதி வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டு படங்களுக்கும் நல்லது என்று தயாரிப்பாளர்கள் கருதுகின்றனர். மேலும் லவ் யாப்பா என்ற ஹிந்தி திரைப்படம் love today திரைப்படத்தின் ரீமேக். இத்திரைப்படத்தின் மூலம் பிரதீப் தயாரிப்பாளராகவும் அறிமுகமாகிறார். நடிகர், இயக்குனர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர், தயாரிப்பாளர் என பல அவதாரங்களை கொண்ட pradeep ranganathan தமிழ் சினிமா மட்டுமல்லாது இந்திய சினிமாவின் எதிர்காலமாகவும் தோன்றுகிறார். Pradeep Ranganathanஇன் தமிழ் திரையுலகில் எதிர்கால நட்சத்திரம். குறும்படங்களிலிருந்து பெரிய வெற்றிகள் வரை அவரது பயணம் உழைப்பின் சாட்சி. 2025இல் அவரது படங்கள் மேலும் வெற்றிகளை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது படைப்புகள் தமிழ் சினிமாவை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்லும் என்றே நம்பலாம்.